வணக்கம். நாம் சென்ற வீடியோவில் நம்முடைய வாழ்க்கையை எப்படி சிறப்பாக மாற்றி அமைப்பது அப்படிங்கிறதுல 5 டிப்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். அதில் முதல் ஒரு விஷயத்தை நம்முடைய கோலை எப்படி கிளியராகவும் அது எப்படி முன்னுரிமைப்படுத்துவதுங்கிறத பற்றி பார்த்தோம். இன்றைக்கி ரெண்டாவது develop healthy habits, ஆரோக்கியமான அல்லது நல்ல பழக்கங்களை எப்படி வளர்த்து கொள்ளுதல் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ. எப்போ ஆரோக்கியமான அல்ல ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம வந்து வளர்த்துக்கிறோமோ கண்டிப்பாக நம்முடைய மனது உடல் எல்லாமே நன்றாக அமையும். ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபேவரபுளான ஒரு சேஞ்ச் வந்து நம்முடைய வாழ்க்கையில் அமைய ஆரம்பிக்கும். எப்போன்னா நம்ம நல்ல பழக்கங்களை வளர்த்துக்கிட்டோம்னா. எல்லாரும் அதை வளர்க்கணும் தானே விரும்புகிறோம். அது எப்படி வளர்த்துக்கிடலாம்? ஒன்று, start small and be realistic. சின்ன சின்ன விஷயங்களை ஆரம்பிப்போம். எது நம்மளால் முடியுமோ அதை ஆரம்பிப்போம். நம்மளால் எட்டா கனவு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, பகல் கனவு காண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எதை பார்த்தா போதும், சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ உதாரணத்திற்கு ஒரு மணி நேரம் ஜாக்கிங் போகணும்னு நம்ம நினச்சோம்னா முதல் ஒரு 10 நிமிஷம் போங்க. இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கொடுக்காது. சின்னதாக பண்ணுவோம். காலையில் வேகமாக 5 மணிக்கு எந்திரிக்க நினைக்கிறத நீங்கள் 7 மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா முதல் 6:30க்கு எந்திரிங்க, அப்புறம் 6க்கு எந்திரிங்க, அடுத்து வாங்க, இல்லை ஒரு 10 நிமிஷம் முன்னாடி எந்திரிங்க. அப்போ ஒரு சின்ன விஷயத்த நம்ம என்ன செய்யலாம், கொண்டு வரலாம். ஒரு ஜங்க் ஃபுட் நான் நிறையா சாப்பிடுவேன், உடனே அவாய்ட் பண்ண முடியாது. என்ன பண்ணலாம், அந்த ஜங்க் அதோடு சேர்த்து ஒரு ஃப்ரூட்டை ஒரு நாளைக்கு சேருங்க. ஜங்க் ஃபுட்டை மொத்தமாக இன்னைக்கோட தொலைச்சிருவேன்னு நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, make it part of your routine. நம்முடைய தினசரி பழக்க வழக்கத்துக்கு கொண்டு வாங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிகம் ஏ ஹேபிட், என்னுடைய பழக்கமாக மாற வேண்டும், என்னுடைய வழக்கமாக மாற வேண்டும். எப்போ வழக்கமாக மாறும்னா, டெய்லி காலையில் எழுந்திரிச்சு ப்ரெஸ் பண்ணிடுறேன். ஏன்? It becomes a habit. Daily நம்ம வந்து அப்படியே பழக்கம் வந்தோம்னா இன்றைக்கி ப்ரெஸ் பண்ணலைன்னா ஒரு மாதிரி இருக்கும். எனக்கெல்லாம் வந்து I'm daily save பண்ணக்கூடியவன், பண்ணலைன்னா ஒரு மாதிரி இருக்கும். ப்ரெஸ் பண்ணோடனே சேவ் பண்ணிடுவேன். It becomes a habit for me. அதே தான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெடிடேஷன் பண்ண போகிறேன், நான் ப்ரெஸ் பண்ணோன்னா மெடிடேஷன் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு வழக்கத்தை கொண்டு வாங்க. எப்பயுமே இப்போ சிலவங்கள நான் வந்தோன்னா நான் டீ குடிக்கணும், நான் காலையில் எழுந்திரிச்சா நான் பேப்பர் படிக்கணும், இப்படி சில ஹேபிட்ஸ்லாம் இருக்கும். இது எதனால் வந்து நம்ம ஹேபிட்ஸாக மாறிடுச்சு? ரொட்டீனாக நான் ஆனதுனால தான். மூணாவது, focus on consistency not perfection. துல்லியமாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ஒரு ரைஃபிள் எடுத்து சுட போகிறேன்னா ஒரு குரூப்பிங் சொல்லுவோம் நாங்கள். இந்த குரூப்பிங் வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும். சென்டரில் இருக்காங்கிறது அடுத்த விஷயம். அது வந்து டார்கெட். அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இது பண்ண முடியும். ஆனால் கன்சிஸ்டன்சி, நான் வந்து 5 புல்லட்டு ஒரே இடத்துல கிட்டத்தட்ட சொல்லுவேன். அது சென்டர் பாயிண்டை நெருக்கி இருக்காங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம வந்து ஒரு ரொட்டீன், அப்போ ஒன்றும் இல்லை, நான் டெய்லி காலையில் வச்சுக்கோவேன், இன்னைக்கு மிஸ் ஆகி போச்சா, don't worry about that, நாளைக்கு ஆனால் கண்டிப்பாக போயிருங்க. புரியுதா? அப்போ கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். பெர்ஃபெக்ஷனாக இருக்கிறத நம்ம கொண்டு வர முடியும். அதுக்காக நான் பெர்ஃபெக்ஷன் வேண்டாம்னு நான் சொல்ல வரல. பெர்ஃபெக்ஷனுக்கு ட்ரை பண்ணிகிட்டே உட்காந்தோம்னா will get fatigue. ஐயோ நம்ம வராதுடா அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் வந்துடும். Next one, track your progress. நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா அது எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். உதாரணத்திற்கு எனக்கு ரீடிங் ஹேபிட்டை நான் கூட்டணும்னு நினைக்கிறேன், நான் படிக்கணும். உடனே நான் ஒரு புக்கை ஃபுல்லாக முடிச்சு ஆகணும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம என்ன செய்யலாம், நான் இன்றைக்கி ஒரு 10 பக்கம் படிப்பேன். 10 பக்கம் படிக்கிறேன், ஏதோ ஒரு காலண்டர் இதில் நோட் பண்ணுங்கள். நான் 10 பேஜஸ்க்கு ஒரு இன்ட்டை போட்டு வைங்க. எத்தனை நாள் நான் வந்து 10 10 பக்கமாக படிச்சிருக்கேன், அப்போ ஓரளவுக்கு நான் படிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது தான். நம்ம ப்ராக்ரஸை என்ன செய்யணும், சரியான வழியில் போய்கிட்டு இருக்கோமாங்கிறத ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அடுத்து அஞ்சாவது, கிரியேட் ஏ சப்போர்ட்டிவ் என்விரான்மெண்ட். நமக்கு ஏற்ற சூழல் வந்து நமக்கு இருக்கணும். நான் ஜங்க் ஃபுட்டை விட போகிறேன், என்னை சுற்றி ஜங்க் ஃபுட்டாக வச்சுக்கிட்டு இருந்தா கொஞ்சம் தள்ளி வைங்க. இந்த ஜங்க் ஃபுட்டை எடுத்துகிட்டு ஒரு ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஃபுட்டாக வைங்க. அப்போ நம்ம தேடுவோம், ஒரு முறுக்கு எடுத்துமோன்னு நினைப்போம், நமக்கு அந்த இடத்துல ஒரு ஆப்பிள் இருக்கலாம். இப்போ ஒரு சப்போர்ட்டிவ் என்விரான்மெண்ட் நமக்கு வந்து என்ன செய்யணும், இருக்கணும். தென் ஆறாவது, be patient and kind to yourself. அமைதியாக இருங்க. எதுவுமே உடனே பழக்க வழக்கமாக மாறிடாது. நான் முதலே சொன்னேன், எதுவும் பழக்க வழக்கமாக மாறிடாது. குறைந்தது 21 நாள் ஆகும். டெய்லி காலையில் மெடிடேட் பண்ணணும்னா 21 நாள் கண்டினியூஸாக செய்யணும். 2 நிமிஷமாக பண்ணுங்க, 20 நிமிஷம் பண்ணுறது அடுத்த விஷயம். டிபெண்ட்ஸ், 21லேருந்து 66 நாட்கள் ஆவரேஜ் ஆகும். சிலவங்க 21 நாள் வந்தாலே ஹேபிட்டாக மாறிடும். சில ஆளுக்கு 2 மாதம் 66 நாள் இன்னும் கூட கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பொறுமை அவசியம். என்னால் முடியாதுன்னு நினைக்கக்கூடாது, பொறுமையாக செய்யுங்க. It becomes a habit. அடுத்த ஒரு ஸ்டேஜில் இது பண்ணால், நான் காலையில் எழுந்திரிச்சோன்னா மெடிடேட் பண்ணாமல் என்னால் இருக்க முடியாது, சுவாச பயிற்சி செய்யாமல் என்னால் இருக்க முடியாதுங்கிற ஒரு சூழல் எப்போ வரும்? நம்ம நீண்ட நாள் பண்ணும்போது வரும். ஒரு தினசரி ஹெல்த்தி ஹேபிட்ஸுக்கு சில இது ஒன்று ஃபிசிக்கல் ஹெல்த், உடம்பு நல்லா இருக்கணும். உடம்பு நல்லா தான் மனம் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்போ எக்ஸசைஸ் வந்து டெய்லி பண்ணணும். முடிந்த அளவுக்கு நல்ல உணவுகளை நம்ம எடுத்துக்கிடணும். நல்ல தூக்கம் இருக்கணும், அதுவுமே முக்கியம்தான். நல்ல உடலுக்கு நல்ல ரெஸ்ட்டு வேண்டும். ரெண்டாவது மென்டல் ஹெல்த்.
மென்டல் ஹெல்த் நல்லா இருக்கணும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? சில விஷயங்கள் நம்மளை மாற்றிக்கணும். அப்போ ஒரு மனசில் ஒரு சோர்வு அடையாமல் இருக்கிறது சில டெக்னிக் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று இருக்கலாம், வைக்கலாம். குறிப்பாக ஃபோனை பார்த்துக்கிட்டே இருப்பேன், ஸ்க்ரீன் டைம் நான் டிவியை பார்த்துக்கிட்டே இருப்பேன். ரெடியூஸ் it, கம்மி பண்ணுங்க, ஒரு பிரேக் எடுங்க எல்லாத்துக்குமே. மூணாவது பர்சனல் க்ரோத், தனிப்பட்ட வளர்ச்சி, தனி மனித வளர்ச்சி. டெய்லி படிங்க, இன்ஃபர்மேஷன் எவ்வளோக்கு எவ்வளோ கற்றுக்கிறோமோ அப்போ தான் உலகத்தில் வாழ முடியும். புதுசாக ஒரு ஸ்கில்லை கற்றுக்கணும். இன்னைக்கு கம்ப்யூட்டர் மாதிரி அட்வான்ஸ் ஸ்டேஜ் போய்கிட்டு இருக்கு, கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஒரு கோலை செட் பண்ணுங்க, அந்த கோலை நான் அடைவேன்னு நினைங்க. இதெல்லாம் நம்ம ஒரு பர்சனல் க்ரோத். ரிலேஷன்ஷிப், உறவு முறைகள், நல்ல ஒரு குவாலிட்டி டயத்தை என்ன செய்யுங்க, நம்முடைய சுற்றத்தோட நம்முடைய நண்பரோட கண்டிப்பாக பயன்படுத்துங்கள். சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து எப்போ இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கோமோ நமக்கு மகிழ்ச்சியான வாழ்வு நமக்கு கிடைக்கும். ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான வாழ்வு நமக்கு கிடைக்கும். பெர்ஃபெக்ஷன் நமக்கு வந்து தேவையில்லை, ஆனால் பெர்ஃபெக்ஷனை நோக்கி நம்முடைய பயணம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். ஒரு விஷயத்தை நம்ம வெற்றிகரமாக கொண்டு வர்றது. So it is not being perfect, பெர்ஃபெக்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, but it is about making progress. ஆனால் ஒரு வளர்ச்சி இருக்கணும், பெர்ஃபெக்ஷனை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியம். ஏன் வந்து இந்த ஸ்மால் habits ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக வந்து பெரிய பெரிய விஷயங்கள், நான் 15 கிலோமீட்டர் ஓடியே தீருவேன். 15 கிலோமீட்டர் ஓடணும், முதல் அரை கிலோமீட்டர் ஓடுங்க. 15 கிலோமீட்டர் நோக்கி செல்வோம். நான் வந்து இந்த என்சிசி ட்ரைனிங் போகும்போதெல்லாம் கண்டிப்பாக அங்கே வந்து ஒரு 6 கிலோமீட்டர் ஓட விடுவாங்க. அப்போ 6 கிலோமீட்டர்னா நான் உடனே 6 கிலோமீட்டர் ஓடுறது இல்லை. நான் இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக காலேஜில் ட்ரைனிங் மாத கணக்காக எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் ஓடக்கூடிய அளவிற்கு நான் பயிற்சி விட்டுக்கிட்டு தான் நான் என்ன செய்வேன், அந்த மிலிட்ரி கேம்புக்கே போவேன். தென் பில்ட்ஸ் மொமெண்டம். பொதுவாக வந்து சின்ன சின்ன வெற்றிகள், ஏன்னா நம்மளால் ரீச்சபிள் தான், ரியலிஸ்டிக் தான். அப்போ அந்த வெற்றிகளை வந்து நமக்கு என்ன செய்யும், நமக்கு ஒரு நம்ம அடுத்து கூடுதலாக பெரிய வெற்றியை நோக்கி நம்முடைய பயணம் இருக்கும். கன்சிஸ்டன்சி, திரும்ப திரும்ப சொல்கிறத கொஞ்சம் கன்சிஸ்டன்சி போய்கிட்டே இருங்க, தொடர்ந்து அந்த பயணத்தில் இருந்துக்கிட்டே இருங்க. அந்த பயணத்தில் இருக்கும் பொழுது பெர்ஃபெக்ஷனை நோக்கி நம்முடைய இது வரும். 2 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்க, 20 நிமிஷம் மெடிடேஷன் சாதாரணமாக அமையும். தென் நம்முடைய ஸ்ட்ரெஸ்ஸு குறையும். ஏன்? அச்சீவபிள் டார்கெட்டை வைக்கிறோம். இந்த அச்சீவபிள் டார்கெட்டை வைக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது நமக்கு வராது. இந்த habits நல்ல ஹேபிட்டாக இருக்கணும், healthy habits இருக்கணும். நம்மகிட்ட தேவையில்லாத பிலீஃபும் இருக்கும், என்னால் முடியாது, நான் வந்து கொஞ்சம் நடக்கவே சிரமப்படுவேன், எனக்கு உடம்பு கூட, இல்லை உடம்பு லீனு, இப்படி நம்மளை அறியாமையே சில தேவையில்லாத பேட் பிலீஃப்ஸ் வந்து நம்ம வச்சுருக்கோம். உதாரணத்துக்கு ஒரு சின்ன ஸ்டோரி. ஆக்சுவலாக விமல் அப்படிங்கிறவர் என்ன செஞ்சார்னா, ரியான் மற்றும் தன்வின் அப்படிங்கிற ரெண்டு பேரை கூட்டிகிட்டு யானைகள் முகாமுக்கு போகிறார். யானை முகாமுக்கு போனோம்னா அந்த குட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் அப்படியே என்ன அது யானையை சின்ன சின்ன சங்கிலியில் கட்டி போட்டிருக்காங்க, சின்ன கயரில் கட்டி போட்டிருக்காங்க, அது எப்படி இவ்வளோ பெரிய யானை அதை அத்த முடியாதா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, இந்த கேள்விகளை எழுப்புறாங்க. அப்போ கேள்விகளை எழுப்பும் பொழுது அவருக்குமே என்னடா அது இந்த யானை அத்துட்டு போயிருமே அப்படின்னு சொல்லி விமலுமே போய் என்ன செய்கிறாருன்னா அந்த யானை பாகன்ட்ட கேட்குறாரு, என்னங்க முடுக்கணும் சின்ன சின்ன கயிறு வச்சு கட்டியிருக்கீங்க, சின்ன சின்ன ரோப் வச்சு கட்டியிருக்கீங்க, இல்லை சின்ன சங்கிலி வச்சுருக்கீங்க, இது அத்துறாதா அப்படிங்கும்போது, இல்லை கேள்வி நியாயமான கேள்வி தான், ஆனால் இது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன கன்றுலேருந்து எங்கிட்ட என்ன செய்யும் இந்த யானை வந்து வளருது. இந்த சின்னதாக இருக்கும் பொழுது இது அக்க முடியாத அளவுக்கு நாங்கள் வந்து சங்கிலியை நாங்கள் போட்டு வச்சுருப்போம். இதை அக்கறைக்குரிய முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருந்து இதால் அக்க முடியாது. இப்போ இந்த காலில் சங்கிலி கட்டினோம்னா இல்லை கயிறை கட்டினோம்னா நம்மளால் அக்க முடியாது அப்படின்னு பெருசாகும் போது அவருடைய நினப்பு அப்படி தான் இருக்கும். அதுக்குரிய முயற்சியே எடுக்காது. அது வாட்டில் நம்மளை கட்டி போட்டாங்க, நம்ம பேசாமல் அங்கேயே தான் நிற்கணும். இப்போ அவருடைய பிலீஃப் என்ன செய்யுது, தவறான ஒரு இது நினைக்கிது, என்னை கட்டி போட்டாங்க, என்னால் அதை அத்துவ முடியாது. இதே மாதிரி தான் நம்ம நிறைய இடங்கள்ல என்னையால் முடியாது, நேரம் சரியில்லை, எதிர்த்து குறுக்க பூனை போயிருச்சு, இப்படி ஏதாவது ஒரு தவறான ஒரு பிலீஃப் வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்கிறோம், நம்ம எதுவுமே எடுக்கிறது இல்லை. ஒரு ஸ்டில் ஸ்டாண்ட் அப்படியே முடியாது, என்னையால் தெரியாது, நெகட்டிவ் தாட்ஸாக வச்சுக்கிறது. கண்டிப்பாக இதெல்லாம் முறியடிப்போம், இதெல்லாம் வேண்டாம்னு முடிவு பண்ணுங்க, சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுங்க, வெற்றிகரமாக திகழுங்கள், நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்றி அமையுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். நன்றி.